அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் வக்கர கதியில் பயணம் செய்ய உள்ளார். வக்கர நிவர்த்தி என்பது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது சற்றேறக்குறைய நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் இல்லைன்னா நாலு மாதம் மற்றும் பதினைந்து நாட்கள் அவர் வந்து வக்கரகதியில் பயணம் செய்ய உள்ளார். தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மீன ராசியிலேயே அவர் வக்கர நிலையில் பயணம் செய்து பல பலாபலன்களை வழங்க உள்ளார். இதன் ரீதியாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சற்று ஏற்ற இறக்கமான ஒரு பலாபலன்களையே இந்த சனி பகவான் வக்கரகதியில் பயணிக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வந்து கொடுக்க உள்ளார். அதன் ரீதியாக உங்களுடைய ராசிக்கு அவர் மூன்று மற்றும் நான்காம் வீட்டிற்கு அதிபதி, அதாவது முயற்சி ஸ்தானாதிபதி, தைரிய வீரிய ஸ்தானாதிபதி, மேலும் அவர் வந்து சுகஸ்தானத்திற்கும் வண்டி, வாகனம், மனை, வித்தை போன்ற ஸ்தானங்களுக்கும் அதிபதியாக வருகிறார். ஸோ இந்த ஸ்தானங்களுக்கு அதிபதியானவர் ஐந்தாம் இடத்துல வந்து சுபருடைய வீட்டிலிருந்து வக்கரம் பெறுவது ஒரு கலப்பு பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நல்ல பலன்களையும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஒரு ஏற்ற இறக்கங்களை கொண்ட பலனாக உங்களுக்கு கிடைக்கும். அதன் ரீதியாக ஐந்தாம் இடத்தில் பொதுவாக சனி பகவான் இருப்பது என்பது அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை என்பதனாலேயே, எனினும் அவருடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பதினொன்று மற்றும் இரண்டாம் இடங்களுக்கு அவருடைய பார்வை பதிகிறது. இதன் ரீதியாக அவருடைய பார்வை ஏழாம் இடத்தில் விழுவதினால், அதாவது ஐந்தாம் இடத்திலிருந்து அவர் ஏழாம் இடத்தில் வக்கரம் பெற்று ஏழாம் இடத்திற்கு அவருடைய பார்வை கிடைக்கிறது. அதன் ரீதியாக ஏதாவது ஒரு வரன் ஏதாவது ஒரு வரன் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த அந்த இடத்துலேருந்து வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி உங்களுக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்திற்கு ஒரு பார்வை பெறுகிறார். ஸோ மூன்று நான்கு கூடியவர் அவர் அஞ்சாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும். அதே போன்று உங்களுடைய நண்பர்கள் ரீதியாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்யக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம், இல்லை வேலை செய்யக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம். அவன் உங்களுக்கு உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்கள் நண்பர்கள் மூலியமாக, உடன் பணிவு புரிபவர்கள் மூலியமாக சிறு ஆதாயங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதன் ரீதியாக சில பொருட்களை வாங்குவது, இல்லைன்னா உங்களுடைய கம்பெனிக்கே நீங்கள் சில உபகரணங்களை வாங்குவது, எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குவது, சில சில வாகனங்களை வாங்குவது, ஸோ உங்களுடைய பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்காக சில விஷயங்களை நீங்கள் வாங்குகிறீர்கள். அந்த மாதிரியான பலன்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கும். அதே போன்று அவருடைய பார்வை பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் வருகிறது. ஸோ அஞ்சாம் இடத்துலேருந்து பதினோராம் இட பார்வை பெறுவதனால் நீங்கள் நினச்ச ஒரு லாபம், லாபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக லாபம் உண்டு. இந்த இந்த இடத்துல மட்டும் ஒரு பாசிட்டிவ் நோட் இருக்குது. என்னென்னா லாபம் நிச்சயமாக உண்டு. அதே போன்று உங்களுடைய மூத்த சகோதர ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு உங்களுக்கு ஒரு பக்கபலமாகவும் ஒரு உறுதுணையாகவும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மேலும் ஒரு ப்ரொமோஷன் ரிலேட்டட் திங்ஸ்க்கு எதிர்பார்த்திருக்கக்கூடிய அன்பர்கள், அதே போன்று சில பேங்க் லோன்ஸ்க்காக நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்க. உங்களுடைய வீடு கட்டுவதற்காக இருக்கலாம், பிஸ்னஸ் தொடக்குவதற்காக இருக்கலாம், இல்லைன்னா வண்டி வாகனங்கள் வாங்குவதற்காக இருக்கலாம். எது ரிலேட்டடாக இருந்தாலும் அந்த விஷயம் பேங்க் ரிலேட்டட் திங்ஸாக இருந்தால் அந்த கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சேங்ஷன் ஆவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக அமையும். மேலும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ராசிக்கு அவருடைய பத்தாம் பார்வை இரண்டாம் இடத்தில் விழுவதால், அதாவது பிஸ்னஸ் ட்ரிப்ஸ்க்காக நீங்கள் அடிக்கடி அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த இரண்டாம் இடத்துல வந்து ஒரு தன வருவாய், ஏன்னா இரண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் என்ற காரணத்தினாலே ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இட பார்வை பதிவதனால் ஒரு பிஸ்னஸ்க்காக நீங்கள் நீங்கள் நிறைய ட்ராவலிங் போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதிக அலைச்சல் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். இதன் ரீதியாக நீங்கள் கு உங்களுடைய குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தூரத்தை போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ இதன் ரீதியாக கொஞ்சம் ஒரு மனக்கசப்பு, சில சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடியும் இல்லை, உங்களுடைய லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பண வரவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ரெகுலராக என்ன உங்களுக்கு இன்கம் வந்துட்டுருக்கோ அதில் எந்த விதமான தடையும் இருக்காது. அப்பப்போ சின்ன ஒரு வருமானங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உபரி வருமானங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த தருணத்தில் பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் டெஃபினட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் கழிந்து நீங்கள் வந்து டெஃபினட்டாக நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதே போன்று இரண்டாம் இடத்தை அவருடைய பார்வை ப பதிவதால் உங்களுடைய தன வருவாய், அதாவது போதுமான அளவுக்கு உங்களுக்கு வந்து வருமானம் வந்து கொண்டிருக்கும். மேலும் நீங்கள் வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போய் ஒர்க் பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். அயல் நாடுகள் வழி வசிக்கக்கூடிய அன்பர்களுக்கு சற்று மாறுபட்ட கோணத்தில் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மேன்மைகளை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். மேலும் குலதெய்வ வழிபாடை நீங்கள் மேற் மேற்கொள்ளும்போது நல்ல உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடைபெறுவதற்கு. ஏன்னா பார்த்திங்கன்னா பதினோராம் இடத்துல வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு விஷயங்கள் எல்லாமே நல்ல நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது விருச்சிக ராசி அன்பருக்கு குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயம், குடும்பத்தை விட்டு வெளியே போய் ஒர்க் பண்ணுவது, இந்த சம்திங் இந்த ரிலேட்டட் திங்ஸ் தவிர மற்ற அனைத்துமே பாசிட்டிவாக இருக்கிறது. மேலும் இந்த நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உறுதுணையாக இருப்பார்கள். நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நினச்ச ஒரு பிஸ்னஸ் வெஞ்சர், ஸோ ஒரு பார்ட்னர்ஷிப் உங்களால் வந்து சைன் பண்ண முடியும், ஸ்டார்ட் பண்ண முடியும். அதே போன்று உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரே விஷயம், குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கவனமாக இருப்பதும் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் பேணி காப்பதும் ஒரு முக்கியமான விஷயமாக அமையும். மேலும் வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.